புற்றுநோய் எச்சரிக்கை செய்திங்க. தமிழ்நாட்டில் 2025இல் 1 லட்சம் பேர்த்துக்கு மேலே புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதில் சென்னையில் தான் அதிகமான கேசஸ் வந்து ஃபைல் ஆயிருக்கு. இதுக்கு மெயின் காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, வாழ்க்கை முறை அதிகமாக வந்து நம்ம ரசாயனங்களையும் கெமிக்கல்ஸை நம்ம உடலில் பயன்படுத்துகிறதும், சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிறதும், பிளாஸ்டிக் பொருட்களை அதிகமாக யூஸ் பண்ணுறதும் தான் காரணம். ஸோ அதனால் வந்து அதிகமாக ரசாயனங்களை, கெமிக்கலை, டையிலிருந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய கெமிக்கல்ஸை, க்ரீமு, லிப்ஸ்டிக்ஸ்லேருந்து எல்லாத்தையுமே, பாடி ஸ்ப்ரே அல்லது பர்ஃப்யூம்ஸு, அப்புறம் என்னென்னலாம் கெமிக்கல் அதிகமாக யூஸ் பண்ணுறோமோ, அதிகமாக ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுக்கள், அப்புறம் வந்து அதிகமாக கொழுப்பு நிறைந்த உணவுகள், அப்புறம் பிளாஸ்டிக்ஸு, அப்புறம் மைக்ரோவேவ் ஓவன், அப்புறம் இந்த நான்ஸ்டிக் பொருட்களில் சமைக்கக்கூடிய பொருட்கள், இதெல்லாம் தாங்க மெயினாக புற்றுநோயை அதிகமாக உருவாக்குது. இதெல்லாம் ஒரு காரணி. தொடர்ந்து உங்களுடைய உடலை ஏதாவது ஒரு கெமிக்கலுக்கு இரிட்டேட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா, தொந்தரவு செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா, அந்த பாகம் வந்து உடலில் ஒரு விதமான புற்றுநோயை உருவாக்குது. அதனால் ரசாயனங்கள் பயன்பாட்டை எவ்வளவு மேக்சிமம் குறைக்க முடியுமோ அவ்வளவு குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி சாப்பிடக்கூடிய உணவுகளில் நம்ம அதிகமாக ஸ்பைசி, அதாவது வந்து காரம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை குறைச்சிக்கலாம். அப்புறம் கொழுப்பு நிறைந்த உணவுகளை குறைச்சிக்கலாம். இந்த ஓவனில் செஞ்ச ஒரு பொருட்களை டோட்டலாக அவாய்ட் பண்ணலாம். நான்ஸ்டிக்கில் பயன்படுத்தி செய்யக்கூடிய உணவுகளை டோட்டலாக குறைக்க முடிஞ்சால் குறைங்க. மேக்சிமம் எவ்வளோ பண்ண முடியுமோ அது பண்ணலாம். அதே மாதிரி டெய்லியும் காய்கறிகளை வாங்கி சமைக்கிறது ஓகே. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜிலிருந்து மாமிசங்கள், அதே மாதிரி வந்து உங்களுக்கு மாவுகள் ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறது அட்வைசபிள் இல்லை. ஸோ இதையெல்லாம் ஒரு பார்வையாக பார்த்து எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா நம்ம எதையும் தடுத்துக்க முடியும். Prevention is better than cure. பாருங்கள்.